எனக்கு இந்த அண்ணாமலை வந்து கண்டிப்பா வந்து நம்ம நாட்டுக்கு, நம்மளுக்கு நம்ம கோயம்புத்தூர் இது எல்லா சௌகரியம் பண்ணி கொடுத்து அவரும் நல்லா இருக்கணுங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவரும் நம்மளையும் பார்த்துக்கணும் இல்லைங்களா?
அக்கா, ஏன் அண்ணாமலைக்கு ஓட்டு போடணும்னு சொல்றீங்க?
ஏன் தெரியுங்களா, அந்த தம்பி இந்த வயசுல வந்து ஊழல் பூராம எடுத்து சொல்றாருங்க. அதாவது எதுவுமே தெரியாம இருந்த எங்களுக்கு வந்து பூரா தெரிய வச்சாரு என்னங்களா.
கண்டிப்பா.
அவர் வந்து மேலெடுத்து வந்து பூராமையே வந்து எல்லா சலுகையும் பண்ணியும் கூட இது வந்து அவரோட பேரே வராத அளவுக்கு இவங்க வந்து உள்ள இவங்களே வந்து பேரை வாங்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அது பூரா தெரிவிக்கிறாரு இல்லையா.
ஆமா.
இப்போ அந்த செல்போன் மூலியமா அவரோட பேச்சு எங்க இருந்தாலும் நாங்க கண்டிப்பா பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவரோட இது வந்துங்க செல்போன்ல வந்து அவர் எங்க கூட்டம் போட்டாலும் பிடிச்சாலும் நாங்க அவரோட குரல் அவரை பார்க்கணுக்கோசரம் நான் வந்து அன்னைக்கு போன வாரம் வந்தப்பங்க என்ன கடையும் கூட சாத்தி போட்டு அவரை பார்க்கணுன்ட்டு என் வேலையோட சீக்கிரம் முடிச்சுட்டு 11 மணிக்கு வரேன்னு சொன்னார்.
சரி சரி சரி. சரி.
2 மணிக்கு தான் வந்தாரு.
சரி.
அவளை வெயிட் பண்ணி அவர் வந்து அவர் வெயிட் பண்ணி அவரை பார்த்துட்டு கடைசியில் போறப்ப அந்த தம்பி கூட பேசி, தம்பி நீங்க எங்க இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தம்பின்னு அவர் கை கொடுத்தார்.
எல்லா இடத்துலயும் புடிச்சுக்கிறாங்களா வச்சுக்கல.
அம்மா நன்றிங்கம்மான்ட்டு போனாரு.